என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, சவுதி அரேபியா ஒரு பிரம்மாண்டமான படத்தை குறித்த முன்னறிவிப்பு செய்தியை வெளியிட்டிருக்கு. படம் அப்படின்னாலே சவுதி அரேபியாவில் நாசகரமான படங்கள் தானே வெளியாயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய வேளையில், உலக வரலாற்றை திருப்பி போட்ட, உலகத்தில் இப்படிப்பட்ட தலைவன் இல்லவே இல்லை, குறிப்பாக படைத்தளபதியாக இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிகவும் புகழ்பெற்ற உலக மக்களால் நேசிக்கப்படக்கூடிய காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களை மையமாக வைத்து தான் இந்த படம் என்பது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த படத்துடைய பெயர் The unbroken Sword, உடைக்க முடியாத வாள்னு சொல்லிட்டு தலைப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். என் அன்பார்ந்த உறவுகளே, கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இஸ்லாமிய திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கணிசமான அளவு தான் வெளியாகிருக்கு. பொதுவாக திரைப்படம் அப்படின்னாலே ஹராம் என்ற மனநிலையில தான் பல மக்கள் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு திரைப்படங்கள் வழியாகத்தான் பல்வேறு கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். திரைப்படங்கள் சரியான கண்ணோட்டத்தில் எடுக்கப்பட்டால் அந்த படம் நிச்சயமாக வெற்றி அடையும். வெற்றி என்பது இஸ்லாமிய வரலாற்றை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். குறிப்பாக இஸ்லாமா ஃபோபியா, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மையில் இன்னைக்கு மக்கள் இருக்கக்கூடிய சமயத்தில் அதை கலைக்கக்கூடிய ஒரு இடத்துல இது போன்ற திரைப்படங்கள் நல்ல ஒரு கல வேலையை செய்யுது அப்படின்னு இன்னைக்கு பல மக்கள் புரிந்து கொண்டார்கள். தமிழ் சமூகத்தில் கூட இவ்வளவு நாட்களாக முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று காட்டப்பட்ட நிலை மாறி சமீபமாக சிறை, மாநாடு இது போன்ற படங்கள், அயோத்தி போன்ற படங்கள் ஒரு சில காட்சிகள் என்ன பண்ணுதுன்னா முஸ்லிம்களுக்கான நியாயத்தையும் மனித நேயத்தையும் அது சொல்லக்கூடிய வகையில் இன்னைக்கு அமைஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்கு. ஆனால் சர்வதேச அளவில் இந்த இஸ்லாம் என்ற மார்க்கத்தில் செயல்பட்ட உன்னத தலைவர்களுடைய வரலாறுகளை நாம் எடுக்க இன்னைக்கு காலதாமதப்படுத்தி விட்டோம் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இன்னைக்கு சவுதி அரேபியா வந்து ஒரு படத்தை நாங்கள் எடுக்கிறோம்னு முன் வந்திருக்கு. சவுதி அரேபியா செய்யக்கூடிய இந்த பணி இருக்குல்ல, இந்த பணி உன்னதமாக செயல்பட்டால் நிச்சயமாக காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு குறித்து உலகம் முழுக்க மக்கள் அறிந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட சிறந்த தலைவனை நாம் தெரிந்து கொள்ள மறந்துவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அப்படித்தான் இப்போ சமீபமாக ஒரு ஏழு எட்டு மாதமாக ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி ட்ரைலர்னு சொல்ல முடியாது, அந்த செய்தியை ஒட்டிய ஏஐ ஏஐ பயன்படுத்தி சில காட்சிகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த படத்துக்கு என்ன தலைப்பிட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா த அன்ப்ரோக்கன் ஸ்வாட், அதாவது உடைக்க முடியாத வாள் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஏன்னா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும். ஒரு வரியில் சொல்லணும்னா சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய வாள். அல்லாஹ் உருவனா ஒரு வாள் எப்படி இருக்குமோ அது போல் அல்லாஹ் உருவப்பட்ட, அல்லாஹ்வினால் உருவப்பட்ட வாள் யாருன்னு கேட்டிங்கன்னா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சிறந்த படை தளபதியாக இருந்திருக்கிறாங்க, ஒரு சிறந்த பண்பாளனாகவும் இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபரை மையமாக வைத்து அவருடைய அரசியல் பயணங்கள் எப்படி இருந்துச்சு, அவருடைய வரலாறுகள், அவருடைய போர்க்கள செய்திகள் எப்படி இருந்துச்சு, மக்கள் மத்தியில் எப்படி அவர் இணங்கி இருந்தார் அப்படிங்கிற பல விஷயங்களை ஒரு போர் படை தளபதியாக அவர் எப்படி செயல்பட்டிருக்கிறாருங்கிற இந்த மையமாக வச்சு தான் இன்னைக்கு த அன்ப்ரோக்கன் ஸ்வாட் என்று சொல்லக்கூடிய திரைப்படத்தை சவுதி அரேபியா உருவாக்கிட்டு இருக்கு. இது பிரம்மாண்டமான படைப்பு.
சர்வதேச அளவில் எல்லா மக்களும் பார்க்கணும் அப்படிங்கிறனால இந்த படைப்பை கொஞ்சம் பிரம்மாண்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை யார் இயக்குறான்னு கேட்டிங்கன்னா, the games of thrown என்று சொல்லக்கூடிய இந்த சீரீஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல நபர்கள் கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க, கேள்வியாச்சும் பட்டிருப்பீங்க. ஸோ இந்த கேம்ஸ் ஆஃப் த்ரோன் இருக்குல்ல, இதை இயக்கிய அலெக்சாண்டர் சகோரோ என்று சொல்லக்கூடிய இயக்குனர் தான் இந்த படத்தை வந்து இயக்குவதற்கான உரிமத்தை பெற்று இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய வேலைகள் போயிட்டு இருக்கு. சவுதியில் ஒரு பிரம்மாண்டமான ஸ்டூடியோ, நவீனமான ஸ்டூடியோவில் இன்டோர் ஒர்க்காக வந்து இது போயிட்டு இருக்கு. அவுட்டோரில் சில காட்சிகள் எடுக்கப்படுது அப்படிங்கிற தகவல் தான் இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படம் எப்போ வெளியாகும் அப்படிங்கிற தேதியில் வெளியிடப்படலை. ஆனால் பெரிய பொருளாதார செலவில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் the message அப்படிங்கிற படம் வந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா அந்த படம் வந்து அந்த படம் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தின பின்னாடி பல நபர்கள் இஸ்லாத்தை குறித்து புரிந்து கொண்டார்கள், பல நபர்கள் இஸ்லாத்திற்கே வந்து விட்டார்கள். இந்த மெசேஜ், அந்த மெசேஜுக்கு அப்புறம் ஒரு பெரிய தாக்கத்தை, இம்பாக்டை ஏற்படுத்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான த மெசஞ்சர் ஆஃப் காட் அப்படிங்கிற படம். அப்போ அந்த மெசேஜுக்கும் மெசஞ்சர் ஆஃப் காடுக்கும் என்ன வித்தியாசம்னா, மெசேஜ் படத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் எப்படி தோன்றுச்சு, இஸ்லாமிய மார்க்கம் எப்படி வளர்ந்துச்சு, அது எப்படி உலகம் முழுக்க பரவுச்சு, அது எப்படி இஸ்லாமிய மார்க்கத்தை மக்கள் ஏற்று முன் வந்தாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து அது வந்து பேசியிருந்துச்சு. இந்த மெசஞ்சர் ஆஃப் காடில் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நபிசுல்லாசம் பிறப்பதற்கு முன்பிருந்த வரலாறு, அந்த யானை ஆண்டுன்னு சொல்லுவோம்ல, அதற்கு முன்பு இருந்த வரலாறு, நபிசுல்லாசம் அவங்களுடைய பிறப்பு சரியாக அவங்க வந்து மக்கள் மத்தியில் இஸ்லாமிய பிரச்சாரத்தை சொல்லி மக்கள் இஸ்லாத்தின் பால் வரக்கூடிய சமயத்தில் அந்த காட்சி என்பது முடியும். ஸோ இந்த இரண்டு படங்களும் தமிழில் இன்னைக்கு வந்து கிடைக்குது, பல்வேறு தளங்களில் கிடைக்குது. குறிப்பாக இந்த மெசஞ்சர் ஆஃப் காட் வந்து இஸ்லாமிக் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் தளத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு முழுமையாகவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஓடும் the messenger of God. The message படம் ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி மூணு நிமிஷம் ஓடும். இந்த இரண்டு படங்களும் இன்னைக்கு இணையதளத்தில் கிடைக்குது. இப்போ இதுக்கப்புறம் ஒரு பெரிய இம்பேக்டை வந்து சர்வதேச அளவில் ஒரு இஸ்லாமிய படம் ஏற்படுத்திருச்சு ஏற்படுத்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உமர் சீரீஸ். உமர் சீரீஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு சாப்டர் இருக்குது, முப்பது முப்பத்தொன்னுன்னு இரண்டு வகையாக இருக்குது. அது சமீபமாக வந்து சூப்பர் முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய சேனலில் வந்து முப்பத்தி ஒரு பாகங்களாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த உமர் சீரிஸ் உமர் அலி அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு விரி விரிவாக பேசக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. அப்போ இந்த மெசேஜ் ஆகட்டும், இந்த மெசஞ்சர், உமர் அலி லாஹோ, இது எல்லாமே இஸ்லாமிய பண்பாடு, வாழ்வியல், அவங்களுடைய இறை சம்பந்தமான விஷயங்கள் என்று எல்லா விஷயங்களும் பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குது. இதை தாண்டி அப்பார்ட் ஃப்ரம் ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியை குறித்து, ஆட்சியை குறித்து பேசக்கூடிய படம் எதுன்னு கேட்டிங்கன்னா துருக்கியில் வெளியான எர்துகுருல் அப்படின்னு சொல்லக்கூடிய சீரிஸ் ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளியாச்சு. ஸோ எர்துகுருல் சீரிஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்தாறு பாகங்களாக வந்துச்சு, பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. அதே போல் உமர் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ரம்ஜானில் தான் வெளியாச்சு. ரம்ஜானில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரமலானில் தான் உமர் சீரிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிட்டாங்க. ஸோ எர்துகுருல் சீரிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், எர்துகுருல் காசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மையமாக வச்சுச்சு. அதாவது உஸ்மானிய பேரரசு இருக்குல்ல, இந்த உஸ்மானிய பேரரசில் உஸ்மான் காசி என்று சொல்லக்கூடியவருடைய தந்தையார் கூடிய எர்துகுருல் காசி, இவரை மையமாக வைத்து தான் எர்துகுருல் சீரிஸ் உருவாக்கப்பட்டது. உஸ்மானிய பேரரசை பறைசாற்றும் விதமாக அந்த படம் அமைஞ்சிச்சு. இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த எர்துகுருல் சீரிஸ் சர்வதேச அளவில் எல்லா தரப்பு மக்களும் பார்த்த நிலையில, வரவேற்ற நிலையில இன்னைக்கு அதற்கு ஈக்குவலாக வெவ்வேறு சீரீஸுகளை உருவாக்கணும், திரைப்படங்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு மத்திய கிழக்கு நாடுகள் போட்டி போட்டுட்டு பல்வேறு திரைப்படங்களை உருவாக்குது. சொல்லப்போனால் சவுதி அதோடைய அடுத்த கட்டமாகத்தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுடைய வரலாறை நாம தான் முதல்ல பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு களத்தில் இறங்கி ஒரு பிரம்மாண்டமான பொருளாதார செலவில் வந்து இந்த படங்களை உருவாக்கிட்டு இருக்கு. அப்போ இஸ்லாமிய திரைப்படங்கள் வருவதன் அடிப்படை நோக்கம் என்னன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்த காலத்தில் இஸ்லாத்தை நாம் வாயால் நேரடியாக சொல்வதை தாண்டி இந்த சோசியல் மீடியா வழியாக நாம் கொடுக்கக்கூடிய இந்த செய்தி என்பது முஸ்லீம் அல்லாதவர்கள் மத்தியில் பெரிய கவன ஈர்ப்பை ஏற்படுத்தும். நான் சொன்ன மாதிரி இந்த messenger, the message, the Umar series ஆகட்டும், எருதுக்குறி, இது எல்லாமே இஸ்லாத்தை குறித்த தவறான பிம்பத்தை உடைச்சு பல நபர்கள், ஆயிரக்கணக்கான நபர்கள் இஸ்லாத்திற்கு வரக்கூடிய நிலையை உருவாச்சு. அப்போ நாம் இதுவரையிலும் பேசாத காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வரலாறை பதிவு செய்யணும் அப்படிங்கிறது காலத்தின் தேவை. அப்படிங்கிறதோட இவரை நாம் இன்னும் அடையாளப்படுத்த மறந்துவிட்டோம். நம்மளவில் நமக்குள்ள இஸ்லாமிய ச- சமுதாயத்துக்குள்ள மட்டுமே இவரை பேசி புகழ்ந்து கொண்டு இவருடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு நாம் நம்மளவில் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய தீங்கான செயல். அப்போ காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு குறித்து உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ இந்தியாவில் ஒரு டேம் இருக்குது, புத்தன் காந்தி இயேசு பிறந்தது பூமியில் எதற்காகன்னு ஒரு பாட்டு வந்துச்சு. கொஞ்சம் யோசிச்சிருக்கீங்களா? புத்தன் காந்தி இயேசு பிறந்தது ஏன் நபிசல்லாஸ்ல அவங்க சேர்க்கலை? ஏன் அந்த டேம் வந்து அந்த கவிஞருக்கு தோணலை? ஏன்னா நபிசல்லாஸ்ல குறித்து நீ பேசலை, கொண்டு போய் சேர்க்கலை. அப்போ நபிசல்லாஸ்லம் உலகத்துடைய அருட்கொடை ரஹமத்துல்லா ஆலமீன். அப்போ அந்த நபியை ஒரு பொதுவான தலைவராக, எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக நீ மாற்றணும்னா நீ அவரை பொதுவான தலைவராக தொடர்ந்து பேசிக்கொண்டு வரணும், எல்லா களங்களையும் அவரை முன்னிறுத்தணும். அதனால தான் அந்த டைம் எப்படி அமைச்சு, புத்தன் காந்தி இயேசு நபிசுல்லாஸ் அப்படிங்கிற டேனையே காணும். ஸோ இப்போ விஷயத்துக்கு வருவோம். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை மையமாக வைத்து வரக்கூடிய த அன்ப்ரோக்கன் ஸ்வாட், உடைக்க முடியாத வாள் அப்படிங்கிற படம் நிச்சயமாக மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. எனக்கும் பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. இது வெளியானா கூட தமிழில் உடனடியாக டப் பண்ணி வெளி வெளியே விடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஒருவேளை அப்படி வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அது சரியாக ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தவர்கள் ஏதாவது ஒரு நபர்கள் ஒன்று கூடி அதை செய்யணும் அப்படிங்கிறது என் தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இப்போ காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாறு குறித்து இங்கே நம்ம சுருக்கமாக பார்ப்போம். படம் வர்றது ரெண்டாவது இருக்கட்டும், நாம் அடிப்படையில் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான படை தளபதி. இன்னும் சொன்னால் உலக உலகத்திலேயே இப்படிப்பட்ட தைரியமான படை தளபதியை இந்த உலகம் பார்த்ததே கிடையாது. காரணம் ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பின்பாக இவர்கள் எதிர்கொண்ட போர்கள் எல்லாமே கிறிஸ்தவ உலகம், குறிப்பாக ரோம் பாரசீகம் என்ற மிகப்பெரிய ரா சாம்ராஜ்யத்திற்கு எதிரான போர்க்களத்தில் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் களம் கண்டார்கள். அந்த களத்தில் நெஞ்சுரத்தோடு நின்னாங்க. அடுத்தடுத்து வெற்றி தான் அவங்களுக்கு கிடைத்து கொண்டே இருந்தது. அவர்கள் ஜோர்டானுடைய பகுதியில் எர்மூக் என்று சொல்லக்கூடிய போரில் கலந்துக்கிறாங்க. அதே போல் முஹ்தா முஹ்தா என்று சொல்லக்கூடிய போர் ஜோர்டானில் நடக்குது. அதில் கலந்து வெற்றி வெற்றி பெறுகிறார்கள் என்பதை தாண்டி அதை குறித்து நான் விவரமாக சொல்கிறேன். ஜோர்டானில் இருக்கக்கூடிய அந்த பகுதி சிரியா, ரோமு, ஈரானு, ஈராக்கு, அர்மேனியா என்று பல்வேறு பகுதிகளில் இவர்கள் கலந்து கொண்ட போர்களில் அனைத்துமே இவர்களுக்கு கிடைத்தது வெற்றி தான். இன்னும் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் ஹிஜ்ரி எட்டில் தான் இஸ்லாத்திற்கு வர்றாங்க. ஹிஜ்ரி எட்டுக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு எதிராக தான் இருந்தாங்க. ஹிஜ்ரி எட்டில் இவங்க இஸ்லாத்துக்கு வந்த பின்னாடி வெறும் மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பயணித்து இருந்தாங்க. அதற்கு முன்பாக இஸ்லாத்திற்கு எதிரான சிந்தனையில தான் இருந்தாங்க. ஆனால் இவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னாடியும் சரி, இஸ்லாத்துக்கு வந்த பின்னாடியும் சரி, இவர்கள் தோற்றதற்கான வரலாறு சான்றே கிடையாது. வெற்றி மட்டும்தான் இவருடைய வாழ்க்கையில பார்த்துருக்காங்க. காரணம் ஏன்? இவர்கள் வியூகம் அமைத்து அதில் செயல்படுவார்கள். எந்த போரில் நம்ம கலந்துக்கணும், எந்த போரில் எப்படி வியூகம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிட்ட நேர்த்தியான பார்வையில் செயல்பட்டவர்கள் தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிறதால மாற்று கருத்து இல்லை. ஸோ காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் ஹிஜ்ரி எட்டில் நபிஸ்லாஸ்லாம் அவங்களுடைய இணைந்து பல்வேறு விதத்தில் செயல்படுறாங்க. நபிஸ்லாஸ்லாம் அவங்களுக்கு நெருக்கமாக செயல்படுறாங்க. ஏன்னா இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நபிஸ்லாஸ்லாம் அவங்களுக்கு உறவுமுறையாகுது காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த அடிப்படையில்னு கேட்டிங்கன்னா, நபிஸ்லாஸ்லாம் அவங்களுடைய மனைவி பேர் மைமுனா, உங்களுக்கு தெரியும். மைமுனா இருக்காங்கல்ல, அவர்களுடைய சகோதரியுடைய மகன் தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ நபிஸ்லாஸ்க்கு ரொம்ப நெருக்கமான உறவினராக இருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நபிஸ்லாஸ்லாம் அவங்க வீட்டில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஃபங்க்ஷன். இன்றைக்கி இந்த டைமில் சொன்னால் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் நபிஸ்லாஸ்லாம் கலந்துக்கிறாங்க. நபிஸ்லாஸ்லோடைய மனைவியாக இருக்கக்கூடிய மைமுனா கலந்துக்கிறாங்க. அவர்களுடைய சகோதரிகள் நான்கு பேரும் கலந்துக்கிறாங்க. அந்த சகோதரியுடைய ஒரு மகன் தான் காலித் இப்னு வலீத். ஸோ இவர்கள் இன்னும் சில சஹாபிகள் கலந்துக்கிறாங்க. கலந்து சாப்பிட்டு இருக்கும் போது அதில் ஒரு சகோதரி வரும்போது உடும்பு உடும்பு பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து சமைச்சு வச்சிடுறாங்க. நபிசுல்லாஸுக்கு உடும்பு பிடிக்காது, உடும்பு கறின்னு தெரியாது. ஸோ சாப்பிடக்கூடிய சமயத்தில் வாயில் வைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ஒமட்ட ஆரம்பிக்குது. அப்போ உள்ள மைமுனா அங்கேருந்து சத்தம் கொடுக்குறாங்க, அது உடும்பு கறி அப்படின்னு சொன்ன பின்னாடி இவங்களுக்கு பிடிக்கல, சாப்பிடல. பட் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுக்கு உடும்பு கறி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அது சாப்பிட்றாங்க. எதுக்கு இது சொல்கிறேன்னா, ஒரே நிகழ்ச்சியில் கலந்து இப்படி ஒன் ஒன்றாக இருக்கக்கூடிய நிகழ்வு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நெருக்கமான ஒரு ஷஹாபியாக ஒரு மூன்று ஆண்டு காலம் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி பல்வேறு சாதனைகளை அவங்க வந்து படைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணத்திற்கு பின்பு பல்வேறு போர்களை சந்திக்கிறாங்க. அந்த போர்களில் எல்லாமே இவர்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் நடந்த மிகப்பெரிய போர் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? பத்ரு போரை தான் சொல்லுவோம். ஆனால் பத்ரு போரை விட சிறந்த போர்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பத்ரு போருக்கு அடுத்து ஒரு இம்பேக்டை உலக அளவில் ஏற்படுத்துச்சு அப்படின்னா அது நிச்சயமாக முஹ்தா யுத்தம்னு சொல்லுவோம். பல போர்களில் கலந்துருக்காங்க, எர்மூக்கில் கலந்துருக்காங்க, முஹ்தாவில் கலந்துருக்காங்க, இன்னும் பல போர்களில் கலந்துருக்காங்க. ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா முஹ்தா யுத்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய யுத்தம். பத்ரு போர் அப்படின்னா என்ன நடந்திருக்கும் உங்களுக்கு தெரியும். முந்நூறு இங்கே முந்நூறு சஹாபிகள், முந்நூற்றி பதிமூணு சஹாபிகள், இங்கே ஆயிரம் நபர்கள். அப்போ இரண்டு நபர்களும் குறைஷிகள், அது அரபு இனத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்குள்ளதான் அந்த சண்டை தவிர அப்பார்ட் ஃப்ரம் இதை தாண்டி வெளி உலகத்திற்கு ஈர்ப்பு ஈர்ப்பு ஏற்படுத்தும் விதமாக, கவன ஈர்ப்பு செய்யும் விதமான சண்டை என்பது இது கிடையாது. இருந்த பொழுதும் இந்த பத்ரு யுத்தம் தான் முதல் யுத்தமாக இருக்கிறதுனால இது பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணத்திற்கு பின்பு இந்த இஸ்லாத்தை இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று ரோம பேரரசும் பாரசீக பேரரசும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில், குறிப்பாக ரோமில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் கங்கணம் கட்டி இருக்கக்கூடிய சமயத்தில் அவர்களுடைய பார்வையை ஈர்த்து அவர்களை கதிகலங்க செய்த போர் எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த முஹ்தா யுத்தம் தான் என்னால் சொல்ல முடியும். முஹ்தாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தபூக் யுத்தத்தில் ஓரளவு என்னன்னா கிறிஸ்துவ உலகத்தை லைட்டாக எட்டி பார்க்க வச்சுச்சு. ஆனால் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்துனது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த முஹ்தா யுத்தம் என்று சொல்லக்கூடிய யுத்தம். ஸோ இந்த யுத்தத்தை பற்றி சுருக்கமாக பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால இருக்கிறாங்க. மூன்று படை தளபதிகளை நியமித்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த முஹ்தா யுத்தத்துக்கு அனுப்புகிறாங்க. அதில் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு ஒரு நபராக இருக்கிறார், படை தளபதி கிடையாது, ஒரு நபராக இருக்கிறார், ஒரு போர் வீரனாக இருக்கிறார். ஸோ அந்த முஹ்தா யுத்தத்தில் கலந்து மிகப்பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு, தொடர்படியாக வீழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. இந்த மூன்று தளபதிகள் நியமிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க தொடர்படியாக கொல்லப்பட்டு ஷஹீதாய் கொண்டே இருக்கிறார்கள். அதில் ஜாபிர் இப்னு அபு தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஷஹாபி இறக்கிறாரு. அதற்கடுத்து இரண்டு ஷஹாபிகள் இருக்கிறாங்க. மூன்று ஷஹாபிகள் இறந்த பின்னாடி அந்த போர்க்களத்தில் பல்வேறு குழப்பங்கள் நிலவி கொண்டிருக்கிறது. வீழ்ச்சியை நோக்கி போகக்கூடிய சூழல் உருவாயிருச்சு. அந்த சமயத்தில் தான் இன்னொரு ஷஹாபி அந்த கொடியை எடுத்துக்கொண்டு, இஸ்லாமிய அந்த கொடியை எடுத்துக்கொண்டு நேராக அப்படியே போய் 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 இறுதியாக என்ன பண்ணுறாருன்னா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்க கையில் கொடுத்து, நீங்கள் வந்து தளபதியாக பதவி ஏற்றுக்கங்க, உங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியமிக்கிறாங்க. காலித் இப்னு அலி வலி வலீத் ரலியல்லாஹு அவங்க அந்த கொடியை வாங்கி களத்தில் இறங்கின பின்னாடி அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, முதல் படியே படையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. படையை பாதுகாக்கக்கூடிய பணியை நோக்கி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து படையை கட்டுப்படுத்தி பாதுகாப்பான ஒரு நிலைக்கு உருவாக்கி எதிரிகளை மிகப்பெரிய அளவுல அச்சுறுத்தி இறுதியாக அவங்க அந்த நிலையில எடுத்த முடிவு என்னன்னா, படையில இனிமேல் உயிரிழப்பு ஏற்படக்கூடாது, பத்திரமாக இந்த படையை நம்ம வந்து மதீனாவே அழைச்சிட்டு போகணும், வரக்கூடிய சமயத்தில் அவங்க பின்தொடர்ந்து வரக்கூடாது அப்படிங்கிற அளவு ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்படுத்தி கிறிஸ்துவர்களுக்கு எதிராக, அதாவது முஸ்லீம்களை அழிக்க வேண்டும் என்று முஸ்ரிக்கீன்கள் வரக்கூடிய சமயத்தில் அவர்களை ஓடவிட்டு கிறிஸ்தவ உலகம் ரோம் பாரசீகத்தை அலறவிட்ட ஒரு போர் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த முஹ்தா யுத்தம் தான். ஸோ இங்கிருந்து இவங்க பாதுகாத்து கொண்டுட்டு வந்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருந்து அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தகவல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி முதல் நபர் ஷஹீத் ஆயிட்டாங்க, அழுகிறாங்க. இரண்டாவது நபர் ஷஹீத், மூன்றாவது நபர் ஷஹீத் அப்படின்னு சொல்லிட்டு நான்காவது சொல்லக்கூடிய அந்த இடம் என்பது காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் கையில கொடி கொடுக்கப்பட்டதுன்னு சொன்ன பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, அல்லாஹ் தனது வாளை உருவி விட்டான், அல்லாஹ்வுடைய வாள், சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய வாள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. அல்லாஹ்வினால் என்ன சொல்றது, அல்லாஹ்வினால் அடையாளம் கட்டப்பட்ட ஒரு ஒரு நபராகவும் சஹாபியாகவும் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. அவர்கள் இறுதியாக இந்த படையை நல்லபடியாக அழைச்சிட்டு வர்றாங்க. அப்ப யோசிச்சு பாருங்களே, களம் குழப்பமா இருக்கு, நம்ம வீழ்ச்சி அடையக்கூடாது அப்படிங்கிற இடத்துல வெற்றி என்பதை தாண்டி கிறிஸ்தவ உலகத்திற்கு பயம் காட்டும் விதமாக வீழ்ச்சி அடையாமல் தோல்வி அடையாமல் படையை இவ்வளோ பத்திரமாக காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அழைச்சிட்டு வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய திறமை எப்படிப்பட்ட திறமை சற்று யோசிச்சு பாருங்க. அதே போல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த அளவு அவங்க மேலே பிரிய வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன அவங்க நேசிச்சாங்களோ அதே விஷயத்த காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு நேசிச்சாங்க. ஒரு முறை காலித் வலி காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹுட்ட கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, உலகத்தில் எனக்கு எவ்வளோ பெரிய ஆசை இருக்குது தெரியுமா?
எதை விட எனது ஆசை மிகைத்தது தெரியுமா? ஒரு நாள் எனக்கு திருமணமாகி அன்று இரவு என் மனைவியோடு கூடக்கூடிய சமயத்தில் உலகத்தின் மிகப்பெரிய சந்தோஷம் உச்சம். அந்த நிலையை விட ஒரு நாள் இரவு மழை பெய்கிறது, விடிய விடிய விழித்து கொண்டிருக்கின்றேன். காலை விடிந்தவுடன் எதிரியை நான் எதிர்கொள்ள தயாராக இருந்து எதிர்கொள்கிறேன் பார்த்தியா, அந்த மழையும் அந்த இரவும் அந்த காத்திருப்பும் எனக்கு அதை விட சிறந்ததுங்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், உலகத்தில் ஆகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சம் அந்த இரவு என்பது. எந்த இரவு? மனைவியோடு இருப்பு. உலகத்தில் ஆகப்பெரிய துயரமான இரவு என்பது என்ன இரவு? இந்த போர்க்களத்தில் நின்று எதிர்பார்க்கக்கூடிய இரவு. அப்போ எதை நேசிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த அளவு அவங்க நேச செயல்பாடு இருந்திருக்கு. அதே போல பொதுவாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட கோபம் இருக்கும்.
வீரராக
ஆனால் காலித் வலீத் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட அப்படி அவங்கள்ட்ட கோபம் கிடையாது.
இப்னு ஆப்போசிட்.
வீரத்தோடு அவங்க பொறுமையாக இருந்தாங்க, அறிவாளியாக இருந்தாங்க, பண்போடு இருந்தாங்க, தான தர்மத்தை அதிகமாக இருந்தாங்க, பணிவோடு இருந்தாங்க. இன்னும் மன்னிப்பு கேட்கக்கூடிய இடத்துல வந்து தயங்கவே இல்லை. அதே போல படை தளபதிகளுக்கு அமீருக்கு கட்டுப்படக்கூடிய விஷயத்துல தெளிவாக செயல்பட்டாங்க. இவ்வளவு குணநலங்களை கொண்டவர் தான் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு. இறுதியாக காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்களுக்கு மரணம் என்பது வருகிறது.
இறுதியாகும்.
அந்த மரண தருவாயில் பல்வேறு விஷயங்களை இந்த சமுதாயத்துக்கு சொல்லிட்டு போறாங்க. குறிப்பா என்ன விஷயம்னா, அவர்கள் வாழ்ந்த காலத்துல அவர்கள் பல்வேறு போர்ல கலந்துக்கிட்டாங்க. அப்படி போர்ல கலந்துட்டு பயன்படுத்திய குதிரைகளாகட்டும், ஒட்டகமாகட்டும், கவச ஆடைகளாகட்டும், இது எல்லாமே அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் மீண்டும் பயன்படுத்த எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல இந்த குதிரை ஓட்டகம்லாம் இருக்குல்ல, இதற்கு மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குல்ல, பராமரிப்பு செலவு, அது என்னோட எனது சொந்த பணத்திலிருந்து, வருமானத்திலிருந்து, சொத்துலேருந்து நீங்க எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சாங்க. மேலும் கூடுதலாக செஞ்சாங்க. உமர் அலிலாஹ் மேல அவங்க கோபமே கிடையாது. பதவியிலேருந்து இறக்கிட்டாங்க அப்படிங்கிற எந்த கோபமும் கிடையாது. உமர் அலிலாவுக்கு சொன்னாங்க, உமர் அலிலாஹ் ஒருவேளை மரணிச்சிட்டாங்க அப்படின்னா மரணிச்சிட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்பு ஃபித்னாக்கள் உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. உமர் அலிலாஹ் இவங்களுடைய இந்த மரண செய்தியை கேட்டு அவ்வளவு அழுது சொல்றாங்க, மிகப்பெரிய ஒரு படை தளபதியை வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருத்தத்தை அவங்க தெரிவிக்கிறாங்க. இந்த அளவு அவங்க அந்யூன்யமாக ஒரு நட்போடு இணக்கமாக இருந்திருக்காங்க நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவர்கள் மரணிச்சிடுறாங்க. மரணிச்ச பின்னாடி அவர்களை அடக்கம் செய்ய எடுக்கக்கூடிய சமயத்தில் அவங்களுடைய முதுகில் எந்தவித தழும்பும் கிடையாது. முன்னாடி பக்கம் எல்லாம் எடுக்கிறாங்க. முன்னாடி பக்கம் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட குழிகள் இருக்குது. ஏன்னா அம்பு ஈட்டி அது இதுன்னு குத்தி மிகப்பெரிய அளவில் காயமடைந்து தழும்புகள் குழிகளாக உடம்பு ஃபுல்லாக இருந்திருக்கு. ஆனால் முதுகை திருப்பி கழுவு குளிப்பாட்டுறதுக்கு எடுக்கும்போது முதுகில் ஒரு சின்ன காயங்கூடி கிடையாது. அப்போ இதுலேருந்து உலக வரலாற்று விஷயம் என்ன புரியுது? எதிரி எதிரிகளுக்கு புறமுதுகு காட்டி காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு ஓடலை. அதே மாதிரி நான் சொன்னேன்ல, அந்த மொஹ மொஹ்தா யுத்தம், இந்த யுத்தத்தில் ஜாஃபர் அலிலாஹ் அவங்க வஃபாத்தாயிடுறாங்க. அவங்களுடைய ஜனாசா மதீனாவுக்கு கொண்டு வரப்படுகிறது. அவர்களை குளிப்பாட்டி கஃனிடுவதற்கு முன்பு ப பரிசோதனை செய்த போது சமயத்தில் தொண்ணூற்றி ஒன்பது காயங்கள் உடம்பு ஃபுல்லாக இருந்திருக்கு. அவர்களுக்கும் முதுகில் ஒரு சின்ன தழும்பும் காயமும் கிடையாது. அப்போ இதிலிருந்து முஸ்லீம் தலைவர்கள், படை தளபதிகள், வீரர்கள் யாருமே புறமுதுகு காட்டி ஓடினது கிடையாது. ஒன்று வெற்றி அல்லது வீரமரணம். எங்கு நின்னாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃப்ரண்ட்டில் தான் நிற்போம்.
நாங்கள் முதுகு காட்ட மாட்டோம், முன்னாடி நேருக்கு நேர் நின்னா என்ன பண்ணுவோம், ஃபைட் பண்ணுவோம், முதுகில் போய் குத்த மாட்டோம். அப்போ முதுகில் அவங்க குத்தி கொன்னதும் கிடையாது, அதே போல் முதுகில் குத்துப்பட்டு இறந்ததும் கிடையாது அவங்க. அப்போ நெஞ்சுரத்தோடு நேருக்கு நேர் நின்று களமாடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் நம்ம கடைசியாக ஒரு விஷயம் என்ன பார்க்கணுன்னா, இவ்வளோ போரில் கலந்துருக்கிறார் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அல்லாஹ் பாருங்க, ஒரு நாட்டத்தை கொடுக்கலங்கிறதோட அல்லாஹ் பெரிய ஹைரை வேறு விதத்தில் வச்சிருப்பான். இவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கல. இதற்கு அவர் கவலைப்படுறாரு. என்ன சொல்றாரு, பல்வேறு போர்க்களங்களில் நான் கலந்துக்கிட்டேன், மரணம் எங்கெங்கே இருக்கோ அந்த இடங்கள் ஃபுல்லாக நான் அலைஞ்சேன், அந்த இடங்கள் ஃபுல்லாக நான் மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தினேன். ஆனால் எங்கே நான் மரணம் இருக்குன்னு நான் நினச்சி இருந்தேனோ அந்த இடத்துல எனக்கு மரணம் கிடைக்கல. ஒரு உட்டக ஒட்டகம் ஒரு நிலப்பரப்பில், யாருமில்லாத நிலப்பரப்பில் எப்படி அமர்ந்து மெலிந்து உடல் இறந்து போகுமோ அது போல் நான் இறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சற்று கவலைப்பட்டார்கள். ஆனால் இருந்த பொழுதும் அல்லாஹ் காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய தரஜாவை உலகத்தில் இன்னைக்கு உயர்த்தி வச்சிருக்கான். இப்படிப்பட்ட மா வீரரை தான் நாம் பேச மறந்துட்டு இருக்கோம். நாம் பிள்ளைகளுக்கு இந்த வரலாற்றை சொல்லிக் கொடுக்க ஏனோ தயங்கி கொண்டிருக்கின்றோம். இதனால நாம் நிச்சயமாக காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாற்றை நாம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் படித்து கொடுக்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி த அன்ப்ரோக்கன் ஸ்வாட், உடைக்க முடியாத வாள்னு சொல்லிட்டு காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அவங்களுடைய திரைப்படம் வெளியாச்சுன்னா நிச்சயமாக அதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு காட்டி காட்டி கொடுத்து இந்த வீரமிக்க இந்த வரலாற்றை உங்களது சந்ததிக்கு கடத்துங்கள். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.